வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். அது இப்போ மணி வந்து மணி 5 மணி ஆயிடுச்சு சாயந்தரம். இப்போ தான் நான் வீடு பெருக்கவே ஆரம்பிக்கிறேன். வீடு பெருக்கிட்டு வாசல் பெருக்கிட்டு ஒவ்வொரு வேலையாக லைனாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்துட்டே இருக்குது. முதல்ல உனக்கு ட்ரெஸ் இருக்குதா? குட்டி பையா எழுந்துரு, குட்டி பையா எழுந்துரு, குட்டி பையா, குட்டி பையா, குட்டி பையா எழுந்துரு, குட்டி பையா, குட்டி பையா, குட்டி பையா எழுந்துரு, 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 எழுந்துரு. சிக்கு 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 இவரு.
நம்மள வச்சு வீடியோ எடுக்கிறாங்களா அப்படின்னு பார்க்குறான்.
செல்லம் அவரு. பெருக்கிற இடத்துல தான் படுப்பாரு. வேலை செய்யும் போது தான் வந்து இருப்பார் கூட.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காட்டுறேன் நான். இந்த பாருங்க, இது அம்மா காரி, இது அதோட குழந்தை, இதுவும் அதோட குழந்தை. நல்ல பிள்ளை அவர். இவர் தான் எங்கள் வீட்டு ராஜா கண்ணு குட்டி, செல்லக்குட்டி இது, தங்க குட்டி இது, பொட்டுக்குட்டி இது. ஹாய் சொல்லுடி பட்டோ. ஐயோ போடா, அச்சன் திரும்பி பார்க்குறோம், கொன்னுடுவான் ஒன்று. இது அதோட மினி ஜெராக்ஸ் மாதிரி குட்டியாக அழகாக இருக்கும். இதோ பாருங்க கருப்பி. ஹாய் சொல்ல, ஹாய் ஹாய் சொல்ல. துவைச்சு துணி.
மடிக்கணும். இந்தாடா மடிடா மடிடா மடி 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 ஆ மடி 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 துணி மடி துணி மடி. துவச்சி துணியெல்லாம் மடி.
ஹே.
மடிச்சு வை.
இவர் யாருங்க? இந்த துணியெல்லாம் இப்போ மடிக்கணும். டீ இல்லாமல் ஈவினிங் டைமே போகாது, அதனால டீ போட்டுக்கலாம். பூனை குட்டிங்கெல்லாம் கத்துது, அது கொஞ்சம் பால் ஊற்றுமா? குட்டி பாப்பா குடிக்க தெரியல.
ரெடியாம்மா?
ரெடி. டீ போட்டாச்சு. டீ குடிக்காமல் சாயந்தரம் பொழுது போகுமா?
போவே போகாது.
இப்போ நைட்டுக்கு சமையல் பண்ணணும். சாப்பாடு செய்ய போகிறேன்.
ஓகே, thank you.
Biscuit வாடா வாடா, குட்டி பையன், ஒரு வேலை செய்யாத, ஒரு வேலை செய்யாத.
பாலும் குடிச்சிட்டு பிஸ்கெட்டுங்க கேட்பாரு இவரு.
பிஸ்கெட்டு போடு செல்ல குட்டிக்கு. இந்த பிரிச்சு கொடு, பிரிச்சு கொடு, பிரிச்சு கொடு, பிரிச்சு குடுறா, பிரிச்சு கொடு,
அவன் பிரிச்சு தர மாட்டான், அவனே சாப்பிட்ருவான். நீ வேணா பிரிச்சு அவனுக்கு தருவியான்.
எடுத்து பிரிச்சு கொடு.
ஐயோ, சாப்பாடு ரெடியாம்மா?
சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு.
என்னது?
இப்போ வந்து இன்னைக்கு பொங்கல். பொங்கல்
வா,
மிளகு சீரகம் போட்டு பொங்கல் தான் செஞ்சேன்.
சூப்பராக இருக்கு.
பொங்கல்,
சாப்பிடவும் சூப்பராக இருக்குமா? சரி, என்ன சட்னி?
சட்னி. இது வந்து தேங்காய் கடலைப்பருப்பு வறுத்துட்டு, பச்சை மிளகாய் வறுத்துட்டு, இஞ்சி பூண்டு போட்டு உப்பு போட்டு அரைச்சி சட்னி.
ஓகே, இது வாவ் சூப்பர்.
இப்போ வந்து சாம்பார். சாம்பார் வந்து வெறும் சாம்பார் தான், காய் போடல, காய் போடாத சாம்பார் செமையாக இருக்கும்.
சரி சரி,
இதை வந்து நம்ம சாப்பிட்லாம். இப்போது எல்லோரும் நீங்களாம் என்ன நைட்டு என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் எழுதுங்க.
அப்புறம்.
அப்புறம் இந்த வீடியோவை பாருங்கள், எங்கள் வீடியோவை நிறைய பாருங்கள். ம் ம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த விலாகில் இன்னும் நல்ல விலாகாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.